வேலூர் அருகே காட்பாடியில் பள்ளியில் வளைகாப்பு நடத்துவது போல் ரீல்ஸ் வெளியிட்ட மாணவிகளிடம் தற்போது விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தலைமை ஆசிரியை பிரேமா விசாரணை மேற்கொண்டு வருகிறார். விவரங்களுடைய நேரடிய செய்தியாளர் செல்வம். செல்வம், காரணம் என்ன?
கண்டிப்பாக தேவப்பிரியன், அதாவது வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே உள்ள காங்கேயநல்லூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சக மாணவிகள் உடன் படிக்கும் மாணவிக்கு பள்ளியிலேயே அதாவது பத்திரிகை அடித்து வளைகாப்பு விழா நடத்துவது போல ரீல்ஸ் எடுத்து தற்போது சமூக வலைதளங்களில் பரப்பியுள்ளனர். இது வேலூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது அரசு பள்ளியில் மாணவ மாணவிகள் செல்போன்களை பயன்படுத்தக்கூடாது என பள்ளி கல்வித்துறை தடை விதித்திருந்த நிலையிலும் அனைத்து பள்ளிகளிலும் மாணவ மாணவிகள் தற்போது செல்போனை பயன்படுத்தி வருகின்றனர். அதில் குறிப்பாக ரீல்ஸ் எடுத்து வெளியிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியில் உள்ள காங்கேயநல்லூர் பள்ளியில் மாணவிகள் வளைகாப்பு நடத்துவது போல ரீல்ஸ் எடுப்பதற்காக முன்கூட்டிய பத்திரிகை போன்ற ஒன்றை அடித்து வெளியிட்டுள்ளனர். இந்த தேதியில் வளைகாப்பு நடத்தப்படும் என்று அறிவித்துவிட்டு அதே தேதியில் அவர்கள் மாணவிக்கு வளைகாப்பு நடத்துவதற்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் பள்ளிக்கு கொண்டு வந்து பள்ளியின் அறையில் உள்ள மாடி அறையில் அந்த பெண்ணை அமர வைத்து வளைகாப்பு போன்ற ரீல்ஸ் எடுத்து தற்போது வெளியிட்டுள்ளனர். இதே சம்பவம் தொடர்பான வீடியோவை அவர்கள் வலைதளங்களில் தற்போது பதிவிட்டுள்ளனர். தேவப்பிரியன், இந்த வீடியோக்கள் தற்போது பரவி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை கண்ட வேலூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மணிமொழி இது குறித்து விசாரணை செய்ய வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் பிரேமா தற்போது மாணவிகளிடம் இந்த ரீல்ஸ் எடுத்தது ஏன் எடுத்தீர்கள் என்றும், தற்போது இது போன்ற எடுக்கக்கூடாது என்றும், யார் எடுத்தது, இதற்கு ஒரு காரணமாக இருந்தவர் என பல்வேறு கோணங்களில் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார் தேவப்பிரியன். இந்த விசாரணைக்கு பிறகு பள்ளி மாணவிகள் மீது தற்போது நடவடிக்கை.